இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் படித்த முதல் வாசகமும் நற்செய்தி வாசகமும் மிக எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை என்பதை நாம் அறிவோம். முதல் வாசகம் திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து வாசிக்கப்பட்டிருக்கிறது. கடவுள் மேகத்தின் நடுவில் இருந்தார். மேகத்தின் நடுவிலே இன்னொரு வானதூதர் வந்தார். கூரிய அருவாளை வைத்திருந்தார். பலிபீடத்திலிருந்து இன்னொரு வானதூதர் வந்தார். இந்த மேகத்திலிருந்து வானதூதரை பார்த்து அறுவடை செய் என்றார். இதெல்லாம் நாம் அப்படியாகவே அங்கு சொல்கிறபடியாகவே நாம் எடுத்துக்கொள்ள இயலாது. திருவெளிப்பாடு நூல் ஆசிரியர் யோவான் தொடக்க காலத்தில் திரு அவை பல்வேறு துன்பங்களும் பல்வேறு கஷ்டங்களையும் ஆபத்துக்களையும் அனுபவித்த ஒரு காலகட்டத்தில் கிறிஸ்தவர்கள் என்றால், இயேசுவை வழிபடுகிறவர்கள் என்றால் கொன்று போடக்கூடிய ஒரு சூழ்நிலையில தன்னுடைய விசுவாசத்தை பயந்து யாருக்கும் தெரியாமல் மறைவாக அதை கடைபிடித்து வந்த சூழ்நிலையில தங்களுக்குள்ளே அரும் அடையாளங்களினால், அடையாள மொழிகளினால் தங்களுடைய விசுவாசத்தை அவர்கள் பகிர்ந்து கொள்வதற்காக யோவான் அப்படிப்பட்ட அடைமொழிகளை எல்லாம் பயன்படுத்தி அவருக்கு செய்திகளை சொன்னார். நாம் அதனுடைய டீட்டெயில்ஸ் அதை உள்ளே சென்று இன்றைக்கு நாம் அதை சிந்திக்கப் போவதில்லை. ஆனால் அந்த ஒட்டுமொத்த புத்தகம் திருவெளிப்பாடு ஆகமும் நமக்கு தரக்கூடிய ஒற்றை செய்தி, முக்கிய செய்தி என்னவென்றால், துன்பத்தில் இருந்த திரு அவைக்கு யோவான் நம்பிக்கையை கொடுத்தார். ஆபத்துகளை சந்தித்து கொண்டிருந்த கிறிஸ்தவ மக்களுக்கு, உங்களுக்கு துன்பம் இருக்கிறது, பிரச்சனைகள் இருக்கின்றன, ஆனால் கடவுள் உங்களை கைவிட்டு விட மாட்டார் என்ற செய்தியை தான் அந்த திருவெளிப்பாடு ஆகும் புத்தகம் நமக்கு தருகின்ற உண்மை. இந்த வாரத்தில், இந்த நாட்களில் நாம் படிக்கக்கூடிய நற்செய்தி வாசம் கூட புரியாத அடைமொழிகளை வைத்து நமக்கு சொல்லப்படுகிற வாசங்களாகத்தான் வருகின்றன. எடுத்துக்காட்டாக இன்றைக்கு நாம் படித்தோம், நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும், பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும், அச்சுறுத்தக்கூடிய பெரும் அடையாளங்கள் வானில் தோன்றும் என்றெல்லாம் இயேசு இன்றைக்கு சொல்லுகிறார்.
இந்த வாசங்களுடைய நோக்கம் அல்லது இந்த வாரத்தில் இதுபோல வாசங்களை கொடுத்ததனுடைய நோக்கம் என்னவென்றால், நாம் பொது காலத்தினுடைய கடைசி வாரத்தில் இருக்கிறோம். அடுத்த வாரம் நாம் திருவழிபாட்டு ஆண்டினுடைய முதல் வாரத்துக்குள் செல்லுகிறோம், திருவருகை காலத்துக்குள் செல்லுகிறோம். நமக்கு திரு அவை திருவருகை காலத்தை தான் ஆண்டினுடைய முதல் பகுதியாக வைத்திருக்கிறது. பொது காலம் என்பது ஒரு 34 வாரங்களை அடக்கியதாக வைத்திருக்கிறது. நாம் 34வது வாரத்தில் இருக்கிறோம். பொது காலத்தை முடிவு செய்து இந்த வழிபாட்டு ஆண்டினுடைய இறுதி வாரத்தில் இருப்பதனால் அந்த இறுதி நாட்களை பற்றி கொஞ்சம் யோசிங்க, இறுதி காலத்தை பற்றி கொஞ்சம் சிந்தியுங்க. மானியுடைய வருகையின் போது, அந்த இறுதி வருகையின் போது, ரெண்டாம் வருகையின் போது நீங்கள் அதுக்கு ஜாக்கிரதையாக, ஆயத்தமாக, எச்சரிக்கையாக இருங்க என்று நமக்கு சொல்வதற்காக இதுபோல இறுதி நாட்களில் இப்படியெல்லாம் இருக்கும் என்று சொல்லுகிறார். சொல்லக்கூடிய வாசங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இதை சொல்வதின் வழியாக இந்த வாசங்களை தருகிற லூக்கா நற்செய்தியாளரோ அல்லது இயேசுவோ நம்மளை பயமுறுத்துவதற்காக, பயப்படுத்துவதற்காக இதுபோல வாசங்கள் நமக்கு கொடுக்கல. அழிவு வந்துடும், உலக முடிவு ஏற்படும், வானில் பெரிய அரும் அடையாளங்கள் தோன்றும், நிலநடுக்கம் வரும், பஞ்சம் வரும், பட்டினி வரும் என்று சொல்லி நம்மை பயமுறுத்துவதற்காக இந்த செய்திகளை சொல்லவில்லை. மாறாக ஆண்டவர்கிட்ட நம்பிக்கை வைங்க, ஆண்டவரை நம்புங்க, உங்களுடைய இறுதி காலத்துக்காக உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னொரு வாழ்க்கை நமக்கு உண்டு, அதையும் கொஞ்சம் நினைச்சு பார்த்துக்குங்க. நாம் இறுதி நாட்களை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம், உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், கடவுளை நம்புங்கள் என்ற செய்தியை சொல்வதற்காகத்தான் இந்த காலத்திலே நமக்கு இது போல வாசங்கள் எல்லாம் கொடுக்கப்படுகின்றன. ஆக இன்றைக்கு நம்முடைய செய்திக்காக நான் எடுத்துக்கொண்டது, இன்றைக்கு நாம் படித்த நற்செய்தி வாசகத்தின் முதல் பகுதியை நாம் நம்முடைய சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். என்ன படித்தோம்? நற்செய்தி வாசகத்தினுடைய முதல் பகுதி எருசலேம் ஆலயத்தை பற்றி பேசக்கூடிய வார்த்தைகள். ஆண்டவர் இயேசு பாஸ்கா விழாவை கொண்டாடுவதற்காக எருசலேமுக்கு போயிருக்கிறார். இயேசுவை போலவே நிறைய மக்கள் எருசலேம் நகரை சூழ்ந்திருக்கிறார்கள். எருசலேம் கோவிலை பார்க்கிறாங்க. அந்த கோவிலை பார்த்து சில பேர் பேசிக் கொள்கிறார்கள். என்ன பேசுறாங்க? வார்த்தை இப்படி சொல்லுது, கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தாங்க. இப்போ நாம் கூட ஏதோ புதிய நல்ல பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆலயத்துக்கு போகிற போது பேசிப்போம், எவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க, எவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்கிறாங்க, எவ்வளவு காஸ்ட்லியாக, எவ்வளவு பணம் செலவு பண்ணி கட்டியிருக்காங்க, நாம் பேசிக்கொள்வோம்.
அப்படியாக சில பேர் எருசலேமுடைய ஆலயத்தை பற்றி பேசுகிறார்கள். என்ன சொல்றாங்க? கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருட்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக்கொண்டிருந்தனர். இது தப்பு கிடையாது. கோவிலுடைய அழகை பற்றி பேசிக்கொண்டிருப்பது எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். சில நாடுகளுக்கு செல்கிற போது, மிக குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்கிற போது, மிக பிரம்மாண்டமான மிக அழகான ஆலயங்கள் எல்லாம் நான் பார்த்து வியந்தது உண்டு. எவ்வளவு பொருள் செலவு செய்து கட்டியிருக்கிறார்கள். நம்முடைய வத்திக்கான் நகரம், Saint Peter Square, Peter Church, திருத்தந்தை வசிக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆலயம் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஆலயம். அதெல்லாம் எவ்வளவு நேர்த்தியாக கட்டியிருக்கிறார்கள் என்று பார்த்து நாம் யூகிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பல ஆலயங்கள் அப்படியாக, எருசலேம் ஆலயம் அப்படியாகத்தான் கட்டியிருக்கிறார்கள். கவின்மிகு கற்கள், மார்பிள்ஸ், மிக காஸ்ட்லியான கற்கள் எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்து கட்டப்பட்டதாக சொல்லுகிறார்கள். வெரி காஸ்ட்லியான கற்களால் அந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. நேர்ச்சை பொருட்கள், ஆலயத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற காணிக்கைகள், காணிக்கைகள் என்றால் வெறும் பணம் அல்ல, தங்கம், பலவிதமான காஸ்ட்லியான பொருட்கள், இதெல்லாம் எடுத்து அந்த கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதை பார்த்து அந்த அழகை வியந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இயேசு அவருடைய அருகாமையிலே இருக்கிறார். அவர் பேசுவதை பார்க்கிறார். பார்த்து அவங்ககிட்ட சொல்றாரு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். பிரியமானவர்களே, இந்த கோவிலை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கோவில் சாலமோன் கட்டிய கோவில் அல்ல. சாலமோன் கட்டிய கோவில், சாலமோன் தாவீது கோயில் கட்டணும் அப்படின்னு ஆசிக்கிறார். ஆனால் கடவுள் சொல்றாரு, நீ கோயில் கட்ட மாட்டு, உனக்கு பின்னாடி வரக்கூடிய உன்னுடைய மகன்தான் கோவிலை கட்டுவான். அப்ப அந்த சாலமோன் ரொம்ப காஸ்ட்லியான மரத்தினால், ரொம்ப காஸ்ட்லியான விலை உயர்ந்த பொருட்களினால் அழகிய ஒரு கோயிலை கட்டுகிறார். ஆனால் அந்த கோவில் இடிக்கப்படுகிறது. பாபிலோனிய மன்னர்கள் படையெடுத்த போது அந்த கோவில் எடுத்து கொஞ்சம் தரைமட்டமாக்கினார்கள். உள்ளே இருந்த பொருட்களை எல்லாம் அவர் எடுத்து சென்றார்கள். அப்போ அந்த கோவில் சேதமடைந்திருக்கிறது. மீண்டும் நாம் பார்க்கிறோம், அவர்கள் விடுதலை பெற்று வருகிறார்கள். நெகேமியா புத்தகத்தில் நாம் வாசிக்கிறோம், மீண்டும் அவர்கள் அந்த ஆலயத்தை சீர்படுத்துகிறார்கள், ரெனோவேஷன் பண்றாங்க. அந்த ஆலயத்தை, இடிந்து போன ஆலயத்தை எல்லாம் அவர்கள் சீர்படுத்துகிறார்கள். ஆனாலும் கூட அந்த கோவில் மீண்டும் இடிக்கப்படுகிறது. இறுதியாக மன்னன் ஏரோது மன்னன் ஆலயத்தை கட்டுகிறான். ஏரோது மன்னன் கட்டிய ஆலயம் தான் இயேசு வாழ்ந்த காலத்தில் இருந்தது. அந்த ஆலயத்தை பற்றி தான் பேசுகிறார்கள். சாலமோன் கட்டிய ஆலயத்தை விட ஏரோது மன்னன் கட்டிய ஆலயம் அழகு வாய்ந்தது. சாலமோன் கட்டிய கோவிலை விட ஏரோது மன்னன் கட்டிய கோவில் பெரியது. சாலமோன் கட்டிய ஆலயத்தை விட ஏரோது கட்டிய ஆலயம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த ஆலயத்தை பற்றி தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். கவின்மிகு கற்கள். பிரியமானவர்களே, அந்த ஆலயத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இப்படியாக சொல்லுகிறார்கள். ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஆலயம், ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியா பகுதி மட்டுமே 35 ஏக்கர்ஸ். ஒரு ஏக்கர் கிடையாது, 35 ஏக்கர் கொண்டது அந்த எருசலேம் ஆலயம், ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள். அந்த எருசலேம் ஆலயத்தை பற்றி நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். அது 4 பகுதிகளாக அந்த ஆலயம் பிரிக்கப்பட்டிருக்கும். மிக புனிதமான இடம், ஹோலி ஆஃப் the holies என சொல்லக்கூடிய ஒரு இடம். அதில் யாருமே உள்ளே செல்ல முடியாது. அது ஆண்டுக்கு ஒரு தடவை தலைமை குரு மட்டுமே உள்ளே செல்வார். மக்களுடைய தன்னுடைய பாவங்களுக்காக கழுவாயாக பலி செலுத்துவார், தூபம் காட்டுவார். ஆண்டுக்கு ஒரு தடவை. மற்ற அனைத்து நாட்களிலும் அது க்ளோஸாக தான் அது இருக்கும். திரையிடப்பட்டு அது மறைக்கப்பட்டிருக்கும். யாரும் உள்ளே போகக்கூடாது. அப்படி போனால் அவர்கள் இறந்து விடுவார்கள் என்ற நம்பிக்கை இருந்தது. அதுக்கு அடுத்த பகுதியாக இருந்தது குருக்கள் பலி செலுத்தக்கூடிய பகுதி, தலைமை குருக்கள் செல்லக்கூடிய பகுதி. அனைத்து குருக்களும் அல்ல, மிக முக்கியமான குருக்கள் சென்று பலி செலுத்தக்கூடிய பகுதி இரண்டாவது பகுதி, ஹோலி பிளேஸ். மூன்றாவதாக இருக்கக்கூடிய பகுதி கோர்ட் ஆஃப் பீப்புள், யூத மக்கள், யூத ஆண்கள் வந்து பலி செலுத்தக்கூடிய பகுதி. அங்கே மேடை இருக்கும், பலி செலுத்தக்கூடிய இடம் இருக்கும். அங்கே அவர்கள் கொண்டு வந்த பலி பொருளை கொண்டு அங்கே குருக்களிடம் கொடுத்து அவர்கள் பலி செலுத்துவார்கள். இது மூன்றாவது பகுதி. நான்காவது பகுதி தான் நேற்றைய வாசகத்தை நாம் வாசித்தோம். யாருக்கா ஞாபகம் இருக்கா நேற்று நாம் என்ன வாசகம் படித்தோம் அப்படின்ட்டு? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது ஃபாதர், சான்ஸே கிடையாது. ஓகே, ஏழை கைம்பெண் காணிக்கை போடுவதை நாம் பார்த்தோம் நேற்றைய வாசகம். பெரியமான ஒரு வாசகத்தை நாம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட நாம் சிந்தித்திருக்கிறோம். அப்போது கூட நான் இதை சொன்னேன். ஆக முன்பாக இருக்கக்கூடிய பெரிய இடத்தை அடக்கக்கூடிய கோர்ட் ஆஃப் விமன் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே தான் அந்த ஏழை கைம்பெண் காணிக்கை போடுகிறார். அந்த இடத்திலே தங்களுடைய சீடர்களுக்கு தங்களுடைய போதகர்கள் மறைநூலை விளக்கி சொல்லக்கூடிய இடம். பெண்கள் வரலாம், ஆண்கள் வரலாம், யாரு வேணுமானும் வரலாம். ஆனால் யூதர்கள் அல்லாதவர்கள் உள்ளே வரக்கூடாது. ஆக பெண்கள் இடம், ஆண்கள் இடம், குருக்கள் இடம், தலைமை குரு இருக்கக்கூடிய இடம். இப்படியாகத்தான் அந்த ஆலயம் பிரிக்கப்பட்டது. பிரியமானவர்களே, எல்லா மக்களும் எல்லா இடத்துக்கும் வந்துவிட முடியாது. யூதர்கள் மட்டுமே ஆலயத்துக்குள்ளே வர முடியும். பெண்களுக்குண்டான இடத்துல பெண்கள், ஆண்கள், குருக்கள், தலைமை குரு, இப்படியாகத்தான் பிரித்தார்கள். இந்த ஆலயத்துக்கு வெளியே மிகப்பெரிய பரந்த இடத்தை வைத்தார்கள். இது யாருக்கு எதற்கு என்றால், யூத மக்கள் அல்லாத பிற இன மக்கள் ஆலயத்துக்கு வெளியே இருந்து வழிபாடுகளில் பங்கெடுக்கலாம். ஆலயத்தில் இருந்து அவர்கள் கடவுளை வணங்கலாம். ஆனால் கோயிலுக்குள்ளே வர முடியாது. ஏனென்றால் அவர்கள் பிற இனத்தவர்கள், யூத மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல. அதே இடத்திலே தான் காணிக்கை பொருட்களை விற்பார்கள், பலிகளை செலுத்துவதற்குண்டான ஆடு மாடுகளை விற்பார்கள், புறாக்களை விற்பார்கள். பிரியமானவர்களே, இயேசு நாணயம் மாற்றுவோரையும் ஆடு மாடு விற்போரையும் அவர் சாட்டை எடுத்து அடித்தார் என்று நாம் வாசிக்கிறோம். அப்படிதானே? பைபிள் இருக்குங்க, இருக்கு. அது கோயிலில் நடந்த நிகழ்வு அல்ல, கோயிலுக்குள்ளே நடந்த நிகழ்வு கிடையாது. கோயிலுக்குள்ளே நம்மை விட மிக தூய்மையாக அவர்கள் கடைபிடித்தார்கள். ஆலயத்துக்குள்ளே அவர்கள் தூய்மையை மிக மிக கவனமாய் கடைபிடித்தார்கள். அதனால தான் இவங்க இந்த அதை தாண்டி வரக்கூடாது என்பதை கவனமாக இருந்தாங்க. அந்த கோயிலுக்குள்ள வந்து பெண்களே வராத இடத்துல ஆடு மாடு கொண்டு வந்து விற்பாங்களா? கிடையாது. ஆலயத்துக்குள்ளே கிடையாது. ஆலயத்துக்கு வெளியே பிற இன மக்கள் நின்று வழிபடக்கூடிய அந்த இடத்திலே தான் இந்த குருக்கள், அந்த ஆலயத்தில் இருந்த அதிகாரிகள், அந்த தலைமை குருக்கள், மற்ற குருக்கள், பரிசேயர்கள் இவரெல்லாம் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து பலி பொருட்களை விற்க அவர்கள் கடைகளை போட்டார்கள். பிற இன மக்கள் வழிபடுவதற்குண்டான வாய்ப்புகளை எடுத்து விட்டார்கள். இதனால் தான் இயேசு கோபப்படுகிறார். அவங்க கோயிலுக்குள்ளே வர்றதுக்கும் இடம் கொடுக்க மாட்டீங்க, வெளியே இடம் கொடுத்துருக்காங்க, அதையும் போயிட்டு கடை போட்டு இடத்தை ஆக்கிரமிப்பு பண்ணீங்களே என்று சொல்லி சாட்டை எடுத்து அடிக்கிறார். பிரியமானவர்களே, அது மிகப்பெரிய இடம். அது மட்டுமல்ல, கடையில் வைப்பதற்கு இடம் மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பாஸ்கா விழாவை கொண்டாடுவதற்கு வருவார்கள். அவர் எல்லோரும் தங்குவார்கள். தங்குவதற்குண்டான இடமும் அங்கே இருந்தது. தங்களை தூய்மைப்படுத்தி கொண்டுதான் பலி செலுத்த வேண்டும். எனவே பலவிதமான குளியர் அறைகள் கூட பெண்களுக்கும் ஆண்களுக்கும் தனியாக அவர் கட்டி வைத்தார்கள். மிகப்பெரிய ஒரு கோட்ரஸ், மிகப்பெரிய ஒரு அரண்மனை போல அந்த இடம் இருந்தது.
கிழக்கு பகுதியிலே பெரிய வாசலை வைத்தார்கள். ஏனென்றால் எப்போதுமே கிழக்கு சூரியன் உதிக்கக்கூடிய இடம், அந்த இடத்திலே அவர்கள் வாசல் படியை வைத்தார்கள். மிகப்பெரிய ஒரு கேட், அது முழுக்க வெண்கலத்தினால் செய்யப்பட்ட ஒரு கேட்டாக அமைத்தார்கள். மற்ற 4 பகுதிகளிலும் சிறிய கேட்டை அமைத்து ஆலயத்துக்குள்ளே வருவதற்கு, அந்த காம்பவுண்டுக்குள்ளே வருவதற்கு அவர்கள் வழிவிட்டிருந்தார்கள். மேலே மிகப்பெரிய உயர்ந்த கோபுரங்களை அமைத்து சுற்றிலும் என்ன நடக்கிறது என்பதை பார்க்க அவர்கள் படை வீரர்களை வைத்தார்கள். என்ன நடக்கிறது, எந்த கலவரம் வந்துவிடக்கூடாது என்ற மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு வளையத்தையும் அவர்கள் வைத்திருந்தார்கள். இப்ப நம்ம கோயிலுக்குள்ளே வருவோம். கோயிலுடைய முகப்பு, அந்த வால், நம்ம ஆலயத்தினுடைய முகப்பு இருப்பது போல அந்த கோயிலுடைய முகப்பு வெளிப்புற சுவர் இது காலையிலே கதிரவன் சூரியன் அந்த கோவில் மீது படுகிற போது அவங்க கிழக்கு நோக்கி வச்சிருந்தாங்க. அப்போ அந்த சூரியன் உதிக்கிற போது அதனுடைய வெளிச்சம் அந்த எருசலேம் ஆலயத்தின் மீது பட்டது என்றால் அது எப்படி இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு பனி மலை போல, பனி எப்படி வெண்மையாய் ஒரு பனிமலை நின்றால் எப்படி இருக்குமோ அதுபோல வெண் பளிங்கு கற்களால் அந்த சுவர் முழுவதுமாக காட்சி அளிக்கும் என்று சொல்லுகிறார்கள். ஆங்காங்கே அவர்கள் பொன் தகடுகளை வைத்தார்கள். அப்ப அந்த சூரிய ஒளி படுகிற போது அந்த பொன் தகடுகள் அப்படி மின்னக்கூடிய அளவுக்கு அதை அவர்கள் அமைத்து தந்தார்கள். அப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு அந்த ஆலயத்தை அவர்கள் மிக நேர்த்தியாக கட்டியிருந்தார்கள். அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், இதை நான் 3 நாட்களில் கட்டுவேன் என சொல்லுகிற போது மக்கள் என்ன சொல்றாங்க? இந்த ஆலயத்தை கட்ட 46 ஆண்டுகள் ஆயிற்று, எப்படி 3 நாட்கள் கட்ட முடியும்? பாருங்க, இந்த ஆலயத்தை கட்ட 46 ஆண்டுகள் எடுத்திருக்கிறார்கள் என்றால் எந்த அளவுக்கு அவர்கள் நேர்த்தியாக கட்டியிருப்பார்கள், எந்த அளவுக்கு அதை மிக பிரம்மாண்டமாக கட்டியிருப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண்டிலே, 2 ஆண்டிலே, ஒரு 5 வருஷத்துல கட்டுற கோயிலே நாம் பிரமிப்பா பார்க்கிறோம். 5 வருஷத்துல கட்டின கோவில் அது நமக்கு காசு இல்லாம நின்று நின்று கட்டின கோயில் அது. ஆனால் ஏரோது மன்னன் கொட்டுகிறான், காசுக்கு பஞ்சம் கிடையாது, அள்ளி கொடுக்கக்கூடிய அளவுக்கு காசு இருக்கிறது. அங்க காசு இல்லாம வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அந்த கோயில் கட்டியிருக்க மாட்டாங்க. அது கட்டுவதற்கு 40 ஆண்டுகள் பணம் இருந்தும் கூட அப்ப எவ்வளவு நேர்த்தியாக கட்டியிருப்பார்கள். அந்த ஆலயம் கல்லின் மீது கல் இல்லாதபடி இடிக்கப்படும் என்று இயேசு ஏன் சொல்ல வேண்டும்? அவள் அழகான கோயிலை, எல்லாம் ரசிக்கக்கூடிய கோயிலை, இது கல்லின் மீது கல் இல்லாதபடி ஒரு காலத்தில் இடிக்கப்படும் என்று இயேசு சொன்னார். அது நடந்துச்சுங்களா?
நடந்துச்சா? இயேசு சொன்னது நடந்துச்சா? நடந்துச்சு. ரோமை அரசாங்கம் எருசலேமின் மீது படையெடுத்த போது அந்த ஆலயத்தை அவர் இடித்தார்கள். இன்றைக்கு கூட நீங்கள் ஹோலி லேண்டு போனீங்கன்னா அங்கே ஆலயத்தை நீங்கள் பார்க்க முடியாது. அங்கே எருசலேம் ஆலயம் இல்லை, ஒரே ஒரு செவுரு மட்டும்தான் இருக்கும். யூதர்கள் இன்னைக்கும் போயிட்டு அந்த செவுத்துல போய் முட்டிக்கிட்டு, இன்னும் மெஸ்ஸியா வரல, மெஸ்ஸியா வந்து வரும்போது நமக்கு இந்த ஆலயத்தை கட்டி கொடுப்பாரு, மெஸ்ஸியா வரணும் என்று சொல்லி இன்னும் மெஸ்ஸியாவுக்காக அவர் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த செவுத்துல போயிட்டு தன்னுடைய தலையை வைத்து அவங்க அழுது கொண்டிருப்பார்கள். அவங்க அதெல்லாம் பண்ணது பார்த்து நானும் போயிட்டு தலையை வச்சு, சும்மா வந்தமே தலையை வச்சு ஏதாவது ஜெபம் பண்ணுன்னு சொல்லி நானும் தலையை வச்சு ஜெபம் பண்ணிட்டு வந்தேன். பிரியமானவர்களே, செவுரு மட்டும்தான் இருக்கிறது, அங்கே ஒன்றும் கிடையாது. பிரியமானவர்களே, இயேசு சொன்னது நடந்தது. இந்த ஆலயம் இடிக்கப்படும். இப்போ நமக்கு என்ன கேள்வின்னா, நல்ல ஒரு ஆலயத்தை ஏன் இடிக்கப்படும் என்று இயேசு சாபம் விட்டார்? இந்த ஆலயம் இடிக்கப்படும் என்று இயேசு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அந்த கோயில் இடிஞ்சு விடுவதில் இயேசுக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம்? அந்த கோயில் இடிந்து போகும் என்று சொல்வதில் ஏன் இயேசுக்கு அவ்வளவு பெரிய ஆனந்தம்? பிரியமானவர்களே, இயேசு அது ஒரு முன்னறிவிப்பாக சொல்லுகிறார், நடக்கும். ஏனென்றால் பல காரணங்கள் இயேசு சொன்னதிலே இருக்கிறது. ஒன்று, ஆலயத்தை நல்லா தான் வச்சுக்கிட்டாங்க, ஆலயத்தை நல்லா தான் கட்டினாங்க, அது தூய்மையாக தான் வச்சுக்கிட்டாங்க. ஆனால் ஆலயத்துக்குள் இருந்த ஆண்டவனை மறந்துட்டாங்க. அவர்கள் வழிபாடுகளைத்தான் நேசித்தார்களே ஒழிய கடவுளை நேசிக்கலை. வழிபாடுகளைத்தான் கவனம் வைத்தார்களே ஒழிய கடவுள் சொன்ன கட்டளைகளை அவர்கள் கடைபிடிக்கவில்லை. என் தந்தையின் இல்லத்தை வாணிப கூடமாக மாற்றாதீர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு அங்கே வியாபாரத்தை நடத்தினார்கள், சடங்குகளை வைத்தார்கள், பலி பொருட்களை விற்பதற்கு முயற்சி எடுத்தார்கள், பலி பொருட்களை விற்பதில் கவனம் செலுத்தினார்கள். உண்மையாகவே ஆண்டவருடைய கட்டளைகளை அவர்கள் கடைபிடிக்கவில்லை. கடவுளுடைய கோபம் ஒன்று. ரெண்டாவது, அவர்கள் சடங்குகள் மற்ற காரியங்கள் தான் அவர்கள் வழிபட்டார்கள். ஆனால் யூத மக்களை அவர்கள் ஒன்று சேர்க்கவில்லை, மக்களை அவர்கள் ஒருங்கிணைக்கவில்லை. ஒரு தேசமாக, யூதா நாட்டுடைய தேசமாக, ஒரு தாவீது மன்னனை போல நாட்டை கட்டி காக்கக்கூடிய ஒரு யூத சமூகம் அங்கே இல்லை, பிரிஞ்சு கிடந்தாங்க. பரிசைகளை பார்த்தா சதுசைகளை பிடிக்காது, சதுசைகளை பார்த்தா பரிசைகளை பிடிக்காது, தலைமை குருக்கள் மற்றவர்களை பிடிக்காது, மக்களை இவர்களுக்கு பிடிக்காது, பிரித்து இருந்தார்கள். எனவே ரோமை அரசு மிக எளிதாக அந்த நாட்டை கைப்பற்றக்கூடும் என்பதை இயேசு அறிந்திருந்தார்.
இவங்க இப்படி ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் எங்கே இந்த நாடு உருப்படும்? ஆக நிச்சயமாக இங்கு ஒரு அழிவு ஏற்படுவதற்குண்டான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது. இயேசு உணர்ந்தார், ஒரு காலம் வரும், இந்த நாடு எருசலேம் அழிவுறும். அவர்கள் மனம் மாறவில்லை, கடவுளை நம்பல. இயேசு எருசலேம் ஆலயத்தை பார்த்து அழுகிறார், நீ மனம் மாறுவாய் என்று நான் ஏங்கி ஏங்கி இருந்தேன், ஆனால் நீயோ மனம் மாறலை என்று இயேசு எருசலேம் நகரை பார்த்து அந்த ஒலிவ மலையில் இருந்து பார்த்து அழுவதை நாம் பார்க்கிறோம். ஆக இயேசு கோயில் இடிக்கப்பட வேண்டும் என்று ஆசையில சொல்லலை, இடிக்க வேண்டும் என்று எண்ணத்தில் சொல்லலை. அது நடக்கக்கூடிய அளவுக்கு நீங்க கடவுளையும் நம்பல, மக்களையும் ஒருங்கிணைக்கல, நல்ல அரசாங்கத்தையும் கொடுக்கல, நீங்க கடவுளையும் ஒழுங்கா பண்ணல, என்ன நடக்கும்? கடவுளை நம்பாமல் மக்களை நம்பாமல் இருக்கக்கூடிய ஒரு இடம் கண்டிப்பாக அழிவுறும் என்று ஒரு எண்ணத்திலே சொன்னார். அதுவும் அப்படியாகவே 73ஆம் ஆண்டிலே அங்கே நடந்ததை நாம் பார்க்கும் இயேசு பிறந்த பின்னாடி. பிரியமான, இன்றைக்கு இந்த வாசகத்தின் வழியா நாம என்ன எடுத்துக்க போறோம்? ஒன்று, கவின்மிகு கற்கள், பளிங்கு கற்கள், பொன் தகடுகளால் ஆன கோவில், அது ஒரு நாள் இடிக்கப்படும். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையை அப்படியாகத்தான் நம்பிக்கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயம் காலம் காலமாக இருக்கும், கவின்மிகு கற்களால் கட்டப்படுது, பல கோடி ஆண்டுகள் இருக்கும், நேச்சை பொருட்களால் கட்டப்பட்டு இருக்குது, வளமையோடு கட்டப்படுது, அப்படியே இருக்கும். இல்லை, அது முடிஞ்சிச்சு. நாம் கூட நினைக்கிறோம், என்கிட்ட செல்வம் இருக்கு, என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட வசதி இருக்கு, என்கிட்ட பலவிதமான ஆள்பலம் இருக்கு, எனக்கு எல்லாம் இருக்கு, வசதியாக இருக்கிறேன், வளமையோடு இருக்கிறேன், பெரிய வீட்டிலே இருக்கிறேன், கவின்மிகு கற்களால் கட்டப்பட்ட பளிங்கு மாளிகையில் இருக்கிறேன், நேச்சை பொருட்களால் கட்டப்பட்ட ஆலயத்தை போல பலவிதமான தங்கத்தினால் நான் என்னுடைய வீட்டை அழகுபடுத்தியிருக்கிறேன், ரொம்ப சொகுசான ஒரு வாழ்க்கை, சொகுசான ஒரு வீடு. பிரியமானவர்களே, இது ஒரு நாள் முடிவுக்கு வரும். நம்முடைய வாழ்க்கை நாம் என்னதான் சொகுசாக, என்னதான் பணக்காரர்களாக, என்னதான் வசதி வாய்ப்பு இருந்தாலும் ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கை முடிந்து போகும். நாம் இங்கே ரொம்ப பெர்மனண்டாக இருக்க போவதில்லை. 46 ஆண்டுகள் கட்டப்பட்ட ஆலயத்துக்கு ஒரு முடிவு இருக்கிறது என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம், நம்முடைய வாழ்க்கை முடிந்து போகும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் இந்த மண்ணுலக வாழ்க்கையை மிகப்பெரிய வீடாக, இந்த மண்ணுலக வாழ்க்கையில மிகப்பெரிய பங்களாவாக, இந்த மண்ணுலக வாழ்க்கையில வசதியாக வாழ்ந்து கொண்டு நாம் இங்கேயே இருக்கக்கூடியவர்கள் அல்ல. இந்த கட்டிடம், இந்த ஆலயம் இடிந்து போகும்.
இது நிலையற்ற ஒரு கட்டிடம், நிலையற்ற ஒரு வாழ்க்கை. ஆனால் நமக்கு நிலையான ஒரு வாழ்க்கை உண்டு, என்றைக்கும் அழியாத ஒரு வாழ்க்கை உண்டு, அழியாத கோவில் ஒன்று உண்டு, அழியாத ஒரு ஆலயம் ஒன்று உண்டு. நம்முடைய இறப்புக்கு பின்னாடி அது எப்போதுமே அழியுவதில்லை. அதை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோம், அந்த ஆலயம் செல்வதற்காக எந்த அளவுக்கு நாம் முயற்சிக்கிறோம், அந்த ஆலயத்தை நாம் பார்க்க எந்த அளவுக்கு நாம் விரும்புகிறோம். ஆக கவின்மிகு கற்களால் கட்டப்பட்ட ஆலயத்துக்கும் நேச்சை பொருட்களால் கட்டப்பட்ட ஆலயத்துக்கும் முடிவு இருந்தது போல உங்களுக்கும் ஒரு முடிவு இருக்கு என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். இந்த உலக வாழ்க்கை நமக்கு ஒரு முடிவு இருக்கு, பார்த்து கொள்ளுங்கள். முடிவு இப்போ வராது, ஆனால் வரவே வராதுன்னு சொல்லலை கடவுள். முடிவு இப்போது வராது, திகிலுறாதீர்கள், முடிவு உடனே வந்து விடாது அப்படின்னு சொன்ன கடவுள் உனக்கு முடிவே இல்லை அப்படின்னு சொல்லலை, உனக்கு முடிவே வராது அப்படின்னு சொல்லலை. முடிவு இருக்கு. நம்முடைய வாழ்க்கை முடிந்து போகும். ஆக நாம் 46 ஆண்டுகள் இந்த உலகிலே வாழ்ந்திருக்கலாம், அல்லது 80 ஆண்டுகள் இந்த உலகிலே வாழ்ந்திருக்கலாம், எத்தனை வயது மேலே வாழ்ந்திருக்கலாம். ஆனால் ஒரு நாள் ஒரு காலம் வரும், இந்த கோவில் கல்லின் மீது கல் இல்லாதபடி போகும். நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்திலே ஒரு நாள் முடிவுறும், கவனமாயிருங்கள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நாம் உடனே செத்து போக போகிறது கிடையாது, உடனே நாம் முடிந்து போவது கிடையாது. ஆனால் இந்த எண்ணம் இருக்க வேண்டும், இந்த உலகம் என்னுடைய விண்ணகம் அல்ல, இந்த உலகம் என்னுடைய பெர்மனன்ட் பிளேஸ் கிடையாது. எனக்கு நான் வைத்திருக்கிற செல்வங்கள் எல்லாம் என்னோடவே இருக்க போவது கிடையாது, அதோடவே நான் இருக்க போவதும் கிடையாது. ஒரு நாள் எல்லாவற்றுக்கும் முடிவு உண்டு. நாம் இங்கே விட்டுத்தான் போக போகிறோம், எல்லாவற்றையும் இங்கே விட்டுத்தான் போக போகிறோம். எதுவும் நாம் எடுத்து செல்ல போவது கிடையாது. இப்படிப்பட்ட வாழ்க்கையில கொஞ்சம் மகிழ்ச்சியாக வாழ்வோமே. அடுத்தவரை கொஞ்சம் அன்பு செய்வோம், அடுத்தவரை கொஞ்சம் நேசிப்போம், நம்மிடம் இருப்பதை கொஞ்சம் பகிர்ந்து கொள்வோம், நம்மிடம் இருப்பதை கொஞ்சம் கொடுத்து உதவி செய்வோம். அடுத்தவருடைய துன்பத்தை பார்த்து பார்த்தும் பார்க்காதது போல போகாமல் அவருக்கு ஆறுதலான வார்த்தையை சொல்வோம், அன்பான வார்த்தையை சொல்வோம். கொஞ்சம் இயற்கையை பார்ப்போம், இயற்கையை ரசிப்போம், இயற்கையை வளர்ப்போம். இந்த உலகத்திலே சமாதானத்தும் சந்தோஷத்தையும் கொடுப்பதற்குண்டான வழிகளை செய்வோம். இப்படியும் நாம் வாழலாம். பணத்தை மட்டுமே வாழ்க வாழ்க்கையை மாறி அதோடு கூட கொஞ்சம் அன்பான, அழகான, அற்புதமான, எல்லோரையும் அன்பு செய்யக்கூடிய, அரவணைக்கக்கூடிய, நேசிக்கக்கூடிய, உதவி செய்யக்கூடிய, தாராளமாய் கொடுக்கக்கூடிய வாழ்க்கையும் நாம் வாழலாம். ஆக இந்த உலக வாழ்க்கை நமக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கிறது. அந்த உலக வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி இருக்கிறது. ஆனால் அந்த முற்றுப்புள்ளி அடுத்த கட்டத்துக்கு நம்மை இட்டுச் செல்கிறது. அதுதான் விண்ணுலக வாழ்க்கை. அதுதான் பெர்மனன்ட் பிளேஸ். அது இந்த உலக வாழ்க்கையை விட மிக அழகானது. கவின்மிகு கற்களால் கட்டப்பட்ட ஆலயத்தை விட அது மிக மிக அழகானது. ஏனென்றால் இந்த எருசலேம் ஆலயத்தில் உடன்படிக்கை பேழை மட்டும்தான் இருந்தது. ஆண்டவருடைய பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய 10 கட்டளை, மன்னா, மோயிசின் பயன்படுத்திய கோல் தான் இருந்தது. அது ஆண்டவருடைய பிரசன்னம் மட்டும்தான் இருந்தது. ஆனால் நாம் செல்லக்கூடிய ஆலயத்தில், பெர்மனன்ட் சர்ச்சில், பெர்மனன்ட் ஆலயத்தில் இயேசுவே இருப்பார்.